மோடி அரசின் Masterstroke, இந்தியாவின் பினாக்கா ராக்கெட்டுகளை வாங்கும் Spain. சமீப ஆண்டுகளில் India ஒரு முன்னணி உலகளாவிய ஆயுத சப்ளை நாடாக உருவெடுத்து வருகிறது. அதன் நம்பிக்கைக்குரிய ஆயுதங்கள் இப்போது உலகளவில் பல நாடுகளால் வரவேற்பு பெற்று வருகின்றன. இதனால் நாட்டின் ஆயுத ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக யுக்ரைன் போரின் காரணமாக ரஷ்யா தன்னை தாக்கும் என்று சில ஐரோப்பிய நாடுகள் அஞ்சுகிறது. அதனால் சில ஐரோப்பிய நாடுகள் இந்திய ஆயுதங்களின் மீது ஆர்வம் காட்டி வருகின்றன. முன்னதாக அஜர்பைஜானுடன் போர் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் ஆர்மீனியா இந்தியாவிலிருந்து பினாக்கா ராக்கெட்டுகளை வாங்கியது. அடுத்து பினாக்கா ராக்கெட் அமைப்பை வாங்க பிரான்சும் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் India தனது படைகளில் பயன்படுத்தி வரும் மிகச்சிறந்த வல்லாயுதமான இந்தியாவின் பினாக்கா மல்டி பேரல் ராக்கெட் அமைப்பை வாங்க Spain ஆர்வம் காட்டியுள்ளது. நமது மத்திய ராணுவ ஆயுத ஆராய்ச்சி மற்றும் மேம்படுத்தல் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இந்த கொடிய ராக்கெட் அமைப்பு சிவபெருமானின் வில்லான பினாக்கா என பெயரிடப்பட்டது. இந்த முன்னேற்றங்கள் இந்தியாவின் ஆயுதங்களுக்கான தேவை உலகளவில் அதிகரித்து வருவதை குறிக்கின்றன. பினாக்கா ராக்கெட் அமைப்பை உருவாக்குவதில் சோலார் பாதுகாப்பு நிறுவனம் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. Spain பினாக்காவை வாங்குவதன் மூலம் நம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பினாக்கா ராக்கெட்டுகள் ஸ்பானிஷ் ராணுவத்தில் இணைய உள்ளது. இதன் மூலம் நமது இந்திய பாதுகாப்பு நிறுவனம் தனது பினாக்கா ராக்கெட் அமைப்பை ஐரோப்பிய நாடுகளுக்கு சந்தைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. India ஏற்கனவே நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு பரந்தளவிலான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்கிறது. மேலும் பினாக்கா அமைப்பு இந்த சந்தை பங்கை விரிவுபடுத்தும் நிலையில் உள்ளது. எல்பிட் சிஸ்டமிலிருந்து Spain சமீபத்தில் எழுநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள சலீம் ராக்கெட் அமைப்பை வாங்கியது. இதனைத் தொடர்ந்து வருகிற இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டிற்குள் பினாக்கா ராக்கெட்டுகளுக்கான டெலிவரியை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஸ்பானிஷ் ஒப்பந்தத்தில் பினாக்கா ராக்கெட்டுகள் மட்டுமல்லாமல் பன்னிரண்டு லான்ச்சர்கள் மற்றும் துணை வாகனங்கள் இந்தியாவால் சப்ளை செய்யப்பட உள்ளன. இஸ்ரேலின் பல்சிலிருந்து பெறப்பட்ட ஸ்பானின் சலீம் ராக்கெட் அமைப்பு நாற்பது கிலோமீட்டர் வரம்பை கொண்ட பத்து ராக்கெட்டுகளையும் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரம்பை கொண்ட நான்கு ராக்கெட்டுகளையும் ஏவ முடியும். அதன் பீரங்கி திறன்களை மேலும் மேம்படுத்த Spain பினாக்கா ராக்கெட் அமைப்பை வாங்குவதை ஆராய்ந்து வருகிறது. பினாக்கா எம் கே நூற்று முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வரம்பையும் எம் கே இருநூற்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரம்பையும் கொண்டுள்ளது. மேலும் நீண்ட தூர வகைகள் அடுத்த கட்ட வளர்ச்சியில் உள்ளன. நாற்பத்தி நான்கு வினாடிகளில் பன்னிரண்டு ராக்கெட்டுகளை செலுத்தும் திறன் கொண்ட பினாக்காவை Spain தனது சேர்ப்பது Spain இன் தற்போதைய ராக்கெட் பீரங்கிகளின் ஆயுத களஞ்சியத்தை மென்மேலும் வலுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.